வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நீங்கள் உதவியாகவோ அது கடனாகவோ அல்லது அவசர தேவைக்காக நீங்கள் மற்றவர்களிடம் பணம் தந்திருக்கலாம். ஆனால் உங்களுடைய தேவைக்கு கூட சில சமயம் அந்த பணத்தை பயன்படுத்த முடியாமல் அடுத்தவர்களிடம் பணம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கும் ஏற்படலாம். தெரிந்தோ தெரியாமலோ மற்றவர்களுக்கு பணத்தை கொடுத்துவிட்டு அதனை வசூல் செய்ய முடியாமல் தினமும் மனதில் அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்படி செய்வதால் நிச்சயம் உங்களுக்கு கொடுத்த பணம் எப்படியாவது உங்களிடம் திரும்பி வந்து சேர்ந்துவிடும். இது மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரமாகும். இந்த பரிகாரத்தை பலரும் செய்து பலன் பெற்றுள்ளதாகவும் கூறியுள்ளார்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில் செய்வது மிகவும் நல்லது. செவ்வாய் ஓரை என்பது செவ்வாய்க்கிழமையில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையிலும், மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரையிலும், இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையிலும் சுக்கிர ஓரையும் இருக்கின்றது. இதில் காலை வேளையில் மிகவும் விசேஷமானது. காலை ஆறு மணியிலிருந்து தொடங்கி ஏழு மணிக்குள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதற்கு முதலில் அச்சதை சிறிதளவு தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அச்சதை என்பது சிறிது பச்சரிசியுடன் மஞ்சள் கலந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதோடு நாம் சனி பகவானுக்கு உரிய கருப்பு எல்லையும் சிறிதளவு கலந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அச்சதையுடன் நாம் சேர்த்து கருப்பு எல்லையும் கலந்து வைத்து கொண்ட இந்த கலவையை உங்கள் காலையில் எழுந்து, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் வீட்டின் மொட்டை மாடிக்கு சென்று இந்த அச்சதையை நீங்கள் தூவிவிட வேண்டும். பின்னர் உங்கள் வீட்டிற்கு வந்து உங்கள் பூஜை அறையில் வடக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதேனும் ஒரு விரிப்பை விரித்து வடக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ளுங்கள். பிறகு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டும். மந்திரம் என்னவென்றால் ஓம் ஹ்ரீம் வம் பைரவாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி நீங்கள் தினமும் இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் இப்படி அச்சதை தூவி இருபத்தி ஏழு முறை நீங்கள் உச்சரித்து கொண்டு வந்தீர்களானால் கொடுத்த பணம் உடனே விரைவாக உங்களிடம் தானாகவே தேடி வரும் என்பது ஐதீகம். இந்த பரிகாரத்தை பலரும் தங்களுடைய அனுபவத்தில் செய்து உணர்ந்திருக்கின்றார்கள். இது ஒரு அற்புதமான பரிகாரமாகும். கிரகண ஓரையில் நமக்கு நிறைய நன்மைகள் கொடுக்கும். ஓரை பார்த்து நாம் ஒவ்வொரு வேலையும் செய்தால் நமக்கு நிச்சயம் அந்த வேலை வெற்றியில்தான் முடியும்.
எனவே நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கொடுத்த பணம் விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். நன்றி.